நீங்கள் திருச்செந்தூர் வந்தீங்கன்னா தங்கறதுக்கு அருமையான ஒரு இடம் இருக்குது. தமிழ்நாடு டூரிசம் வந்து கோவில் சார்பாக நிறைய ரூம்ஸ் கட்டி விட்டுருக்காங்க. இந்த ரூம்ஸ்லேருந்து நீங்கள் கடலை அப்படியே நேராக பார்க்கலாம். பாருங்கள், இது காரிடர் தான். கடல் தெரியும் உங்களுக்கு. மனிதர்கள் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கேருந்து மழையாக இருக்கிறதுனால காற்று கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இன்னைக்கு நிறைய ரூம்ஸ் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ரூம்ஸ் 4 பேர் தங்குற மாதிரி இருக்கிற ரூம்ஸோட ரேட்டு வந்து 1800 ரூபாய், இன்க்ளூடிங் ஆல் டேக்ஸு. ஒரு ரூம் திறந்து போகலாம். இது 243, பட் இவங்க நம்பர் 93ன்னு போட்டிருக்காங்க. உள்ளே திறந்து போனால் ஒரு டபுள் காட் நல்லா கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லா ரூம்லேயும் ஒரு அழகான முருகன் படம் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லேயும் கம்பல்சரியாக அந்த முருகன் படம் இருக்குது. ஒரு கப்போர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், மர பீரோ அட்டாச்சாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பாத்ரூம் இருக்குது, ஒரு டிவி கொடுத்துருக்காங்க, ஒரு சேர் நீங்கள் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே கூட உங்கள் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு, பெட்டிலாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு பிளேஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பீரோவை பார்ப்போம் ஓப்பன் பண்ணி. அந்த பீரோவுக்கும் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்னேன்ல, ரூம் நம்பர் 243 இது கொடுத்துருக்காங்க பாருங்க. லாக்கர் இருக்குது, லாக்கருக்கும் கீ இருக்குது, செப்பரேட் கீ இருக்குது. ஹேங்கர்ஸு நீங்கள் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு நீட்டாக இருக்குது. இப்போ தான் இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 டேஸ் கூட ஆயிருக்காது. ஸோ ரூம்ஸ் இல்லை, நிறைய பேர் வந்து ரூம்ஸுக்காக கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் இதை புக் பண்ணலாம். அந்த ஆன்லைன் புக்கிங் நம்பர் கூட நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. காட்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்னும் பெட்ஷீட் கவர்லாம் அவங்க கொடுப்பாங்களாம், இன்னும் வரல, வெயிட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கான பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. மிரர் வச்சுருக்காங்க, வாஷ் பேஷன் இருக்குது, பக்கெட்லாம் இருக்குது, கீசர் இருக்குது. நீங்கள் ஹாட் வாட்டர் போட்டுக்கலாம். ஹீட்டர் இருக்கிறதுனால நீங்கள் டாய்லெட்லாம் க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
எல்லாம் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. மற்றபடி 1800க்கு இங்கே வந்து இந்த ரூம் வந்து ஓகே தான், நல்லாயிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னும் அவங்க நல்லா டெவலப் பண்ணணும். பட் ஒர்க்கு நடக்குதுன்றாங்க. இங்கேயே வந்து ஒரு கடலை பார்க்குற மாதிரி ஒரு நல்ல விண்டோ இருக்குது. பார்ப்போம். வாவ், பாருங்க, அங்கே பார்க்குறீங்களா, நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு மொட்டை போடுற இடம். நிறைய பேர் மொட்டை போட்டுட்ருக்காங்களே குழந்தைங்களுக்கு. அப்படியே அன்னதான கூடமும் இருக்குது பக்கத்துலேயே. ஆழி கிணறு இங்கே தான் இருக்குது. நீங்கள் கடலில் குளிச்சுட்டு ஆழி கிணறுல குளிச்சுட்டு அப்படியே நேராக வந்து இங்கே குழந்தைங்களுக்கு மொட்டை அடிச்சுட்டு மறுபடியும் ஒரு குளியலை போட்டு ரூமுக்கு வந்து சாமியை போய் அழகாக தரிசனம் பண்ணலாம். நல்ல வசதி பண்ணியிருக்காங்க. டூரிசம் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா எங்கேயும் ப்ரைவேட்டாக ரூம் எடுக்காமல் ஸோ இங்கே யூஸ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். திருச்செந்தூர் வர்றவங்களுக்காகவே ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நாங்கள் இதோட ஃபோன் நம்பர் தரோம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.